RSS, Vishwa Hindu Parishad மற்றும் பஜ்ரங் தள் யாருடைய கூட்டம்? நாடு முழுவதிலும் இருக்கிற கிறிஸ்துவ தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் அன்று நடைபெற்ற கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை சீர்குலைக்கும் வண்ணமாக நாட்டில் இருக்கிற குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கிற RSS அமைப்பினரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்து சேர்ந்த அமைப்பினரும் பஜ்ரங் தள் அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பிஜேபியினரும் சேர்ந்து கிறிஸ்தவர்களுடைய கொண்டாட்டங்களை சீர்குலைத்து அதை தடுத்து கலவரம் பண்ணி நாசம் பண்ணி கெடுத்து குட்டிச்சோறு பண்ணி கொண்டு வந்தார்கள். ஹிந்து நாடு, ஹிந்துத்துவ கொள்கையை கொண்ட இவர்களுடைய நாடு என்று சொல்லி இவர்கள் கலவரத்தில் ஈடுபட்ட செய்தி நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இதை குறித்து என்ன சொல்ல வேண்டுமென்றால், ஒரு உண்மையான கடவுளை நம்புகிற மனிதன் இப்படிப்பட்டதான கலவரங்களிலும் வெறுப்பு விரோதம் நிறைந்த எண்ணங்கள் வைத்து மற்ற மதத்தினரை தாக்குகிற வேலைகளிலும் ஈடுபட மாட்டார்கள். உண்மையான கடவுள் அன்பானவர். அன்புதான் கடவுள் என்று பொருள். கடவுள் அன்பானவர், அமைதியை விரும்புபவர், அன்புக்கு அடையாளமாக இருப்பவர் கடவுள். மற்ற மனிதர்கள், அவர் கடவுள் படைத்த சகல மனிதர்களிடமும் அன்பு காட்ட வேண்டும் என்பதே கடவுளுடைய கொள்கை. அவ்வாறு இருக்க, உண்மை இதுதான் என்று இருக்க, ஆனால் இந்த ஹிந்துத்துவ கொள்கை கொண்ட RSS அமைப்பினரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்து சேர்ந்த அமைப்பினரும் பஜ்ரங்தள் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்களும் சேர்ந்து வெறுப்பு விரோதம் மனதுக்குள் வைத்து கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கலவரத்திலும் அக்கிரமத்திலும் ஈடுபட்டார்கள். கொண்டாட்டங்களை கெடுத்தார்கள், அழித்தார்கள், அட்டுழியங்களை பண்ணினார்கள், அட்டகாசங்களை செய்தார்கள், தாக்கினார்கள். மக்களை கரோல் நடத்தினவர்களை தாக்கி அவர்களுக்கு உபதிரவம் பண்ணினார்கள் என்பதை நாடறிந்த உண்மை. உண்மையான கடவுள் கலவரத்தை விரும்புவதில்லை. உண்மையான கடவுள் அமைதியை விரும்புகிறார். கடவுள் அன்பானவர். எல்லா மனிதர்களையும் நேசிக்க சொல்லிக் கொடுப்பவர் கடவுள். அன்பே கடவுள். அன்பின் கடலுதான் கடவுள். அப்படிப்பட்ட கடவுள் இப்படிப்பட்டதான வெறுப்பு விரோதம் வைராக்கியம் வைத்து அட்டூழியம் பண்ண சொல்ல மாட்டார், அக்கிரமம் செய்ய சொல்ல மாட்டார்.
அன்புக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபட தூண்ட மாட்டார். அப்படி இருக்க இதற்கு விரோதமாக, உண்மையான கடவுளுடைய சுபாவ குணங்களுக்கு விரோதமாக செயல்பட்ட இந்த மனிதர்கள் யாருடைய தூண்டுதலால் இந்த செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதை நாம் ஊகித்து கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது கடவுள் அன்பானவர், அமைதியானவர், நன்மை மட்டும் செய்பவர், தீமை விரும்பாதவர், தீமையை செய்யாதவர், நன்மையை மட்டும் செய்பவர், அடுத்தவர்களுக்கு நன்மை தவிர வேறு எதுவும் செய்யாதவர் தான் கடவுள். அப்படி கடவுளுடைய குணம் இவ்வாறு நன்மையை சார்ந்து இருக்க, தீமையான காரியங்களை செய்து தீமையான காரியங்களுக்காக ஓடின இந்த கூட்டம் யாருடைய கூட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அன்பானவர், நன்மையை மட்டும் செய்பவரானால் அவருக்கு எதிரான ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்கிறது, அந்தகாரத்தின் சக்தி. கடவுள் என்பவர் ஒளியாக இருக்கிறார், ஒளியின் சக்தியாக இருக்கிறார். ஆகையால் ஒளிக்கு எதிரானது அந்தகாரம், இருள். இருளின் சக்தி ஒன்று இந்த உலகத்தில் நடமாடுகிறது. அவனுக்கு பெயருதான் சாத்தான். அந்த ஒளியின் சக்தியாகிய சாத்தானுடைய செயல்கள்தான் வெறுப்பு, விரோதம், வைராகியம், சண்டை, சச்சரவு, கலவரம், மட்டுழிய, மட்டகாசம், பொறாமை, இப்படிப்பட்டதான கொலை, கொள்ளை, வஞ்சனை, சதி, திருட்டு எல்லாம் பிசாசினுடைய சாத்தானுடைய கொள்கைகள், சாத்தானுடைய சுபாவ குணங்கள். இந்த சுபாவ குணங்கள் சாத்தான் தூண்டியதின் நிமித்தமாகத்தான் இவர்களுக்குள்ளே நுழைந்து அந்த செயல்களை அவர்களிடமிருந்து வெளியே வந்திருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த கலவரத்தில் ஈடுபட்டு அட்டகாசம் பண்ணி, அட்டுழியம் பண்ணி, மக்களை உபதிரவித்து, கொண்டாட்டங்களை சீர்குலைத்து, தேவாலயங்களில் அக்கிரமம் கட்டவிழ்த்து விட்ட இந்த கூட்டத்தினர் யாருடைய கூட்டத்தினர், யாருடைய ஆளுகள் என்பதை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான கடவுளுடைய கூட்டம் இல்லை. உண்மையான கடவுளுக்கு எதிரான ஒரு சக்தி இந்த உலகத்தில் நடமாடுகிறது. அந்த சக்தி சாத்தான், பிசாசு. அந்த பிசாசினுடைய சக்தி தூண்டப்பட்டு, பிசாசினால் தூண்டப்பட்டு அவனுடைய சக்தி இந்த மக்களில், இந்த கூட்டத்தினரில் வெளிப்பட்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த அநியாயமும் அக்கிரமமும் வஞ்சனையும் சதியும் கொலையும் கொள்ளையும் ஆட்டமும் அட்டகாசமும் சீர்குலைப்பும் வெறுப்பும் விரோதமும் இந்த மக்களிலிருந்து வெளியானதற்கு காரணம் அவர்களை வழிநடத்துகிற சாத்தான் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது இந்த கூட்டத்தினர் சாத்தானை பின்பற்றுகிறவர்கள், சாத்தானை வணங்குகிறவர்கள், சாத்தானுடைய ஆளுகள் என்பது அவர்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தி காட்டியது என்பதை சாதாரண மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.